இந்த சுவாமி படங்களை உங்கள் பூஜை அறையில் வைக்கவே கூடாது. அப்படியே தெரியாமல் வைத்திருந்தால் உடனே எடுத்து விடுங்கள். கடவுள் படங்களை எந்த திசையில் வைத்தால் சிறப்பாக இருக்கும் என்பதையும் இந்த Pothunalam வீடியோவின் மூலமாக பார்க்கலாமா. மேலும் நீங்கள் உங்களின் பூஜை அறையில் வைத்து இருக்கும் சுவாமி படங்கள் என்ன என்பதை இந்த Pothunalam கமெண்டில் சொல்லிவிட்டு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பொதுவாகவே நாம் வீட்டை கட்டும்போதே கடவுளுக்காக தனி இடம் ஒதுக்கி பூஜை அறை கட்டி அதில் நமக்கு பிடித்த கடவுள் படங்கள் மற்றும் சிலைகளை வைத்து வழிபட வேண்டும் என்பது பலரின் ஆசையாக இருக்கும். ஆனால் சில கடவுள் படங்களை நம் வீட்டின் பூஜை அறையில் வைக்கக்கூடாது என்று தெரிவதில்லை. எல்லோருக்கும் பிரம்மச்சாரி கடவுள்களான ஆஞ்சநேயர் மற்றும் ஐயப்பனை பிடிக்கும். அதேபோல் காளி, மகிஷாசுர மர்த்தினி, சரபேஸ்வரர், பிரத்யங்கரா தேவி, உக்கிர நரசிம்ம மூர்த்தி ஆகிய தெய்வங்களை பிடிக்கும். ஆனால் இந்த கடவுள் படங்களை நாம் வீட்டின் பூஜை அறையில் வைக்கக்கூடாது என்று சொல்லப்படுகின்றது. இந்த தெய்வங்கள் கையில் ஆயுதம் எடுத்து கோபம் கொண்டதற்கு காரணமே தன்னை நம்பிய பக்தர்களை காக்க வேண்டும் என்ற கருணையோடுதான் என்பதால் இந்த தெய்வங்களை தாராளமாக நாம் வழிபடலாம். ஆனால் அதற்கு ஏற்ற வகையில் வழிபாடு செய்ய வேண்டும். ஆஞ்சநேயர், ஐயப்பன் படங்களை வைக்கும் பட்சத்தில் தீட்டுப்படாத இடத்தில் இந்த படங்களை வைக்க வேண்டும். கடவுள் படங்களை கிழக்கு நோக்கி வைப்பது பல சிறப்புகளை தரும். மேற்கு திசை மற்றும் வடக்கு திசை நோக்கியும் படங்களை வைத்து வழிபடலாம். தட்சிணாமூர்த்தி, நடராஜர் போன்ற தெய்வங்களை மட்டும் தெற்கு திசையில் வைத்து வழிபாடு செய்யலாம். இதுபோல பல ஆன்மீக தகவல் பெற எங்கள் Pothunalam சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொள்ளுங்கள்.